Hi everybody, நூறு நாடுகளில் கூலி படத்தை வெளியிட ஹம்சினி சினிமா முடிவு. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போகிறது முடியாது, நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியாக subscribe பண்ணீங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் ஆகஸ்ட் பதினாலாம் தேதி வெளியாகும் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனா ஓவர்சீஸ்ல ஒரு நாள் முன்னாடியே வெளிநாடுகள்ல வெளிநாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா பதிமூணாம் தேதியே ஒரு நாள் முன்னாடியே வெளியாகிடும், ஆகஸ்ட் பதிமூணாம் தேதி. ஓவர்சீஸ் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா மரண மாசம் காட்டிட்டாங்க. தொண்ணூறு கோடியிலிருந்து நூறு கோடி வரைக்கும் அங்கே ஓவர்சீஸ் ரைட்ஸ் வாங்கிட்டாங்க. பெரிய அமௌண்ட் கொடுத்து வாங்கிட்டேன்னு அவங்களே சொல்லியிருந்தாங்க. எவ்வளோ அமௌண்ட்டுன்னு அவங்க வெளிப்படுத்தலை. ஆனால் எப்படி வெளியே வந்துடும்ல, அப்போ எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. நார்த் அமெரிக்காவில் மட்டும் பார்த்தீங்கன்னா முப்பது கோடி கொடுத்து வாங்கியிருக்காங்க. இது பெரிய அமௌண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் வரலாறு காணாத சாதனை படைச்சிட்டு இருக்கு. இப்போ ஹிம்சினி சினிமாஸ் அதிரடியாக முடிவு பண்ணியிருக்காங்களா, நூறு நாடுகளில் கூலி படத்தை வெளியிட போறதா இப்போ தகவல். பாருங்க, நினைச்சிருக்கு பாருங்க. இது தமிழ் சினிமா மட்டும் இல்லை, இந்திய சினிமாவிலே ஒரு ரெக்கார்ட் மேக்கர். இது வந்து மாபெரும் சாதனை. இது வரைக்கும் எந்த படங்களும் இது போல சாதனை படைக்கல. நூறு நாடுகள்ல எந்த படமும் ரிலீஸ் ஆனதே சரித்திரமே கிடையாது. எல்லாமே தலைவர் தான், எல்லாருமே பயணித்து கொண்டு இருக்கிறார்கள். இதுதான் உண்மை. வெளிநாடுகள்ல தமிழ் படங்களை கொண்டு போய் சேர்த்த பெருமை சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களே சாரும். அதுக்கப்புறம் தான் ஒரு ஒரு படமா அங்க தமிழ் படங்கள் அங்க வெளியாக ஆரம்பிச்சுது. இது சரித்திர சாதனை. அது மட்டும் இல்ல, தலைவருடைய படம் தான் அங்க அதிக நாள் ஓடிய படமாகவும் இருக்கிறது, அதிக வசூல் செய்த படமாகவும் இருக்கிறது. ஓவர்சீஸ்ல இந்தியாவில் சொல்லவே தேவையில்லை, தமிழ்நாட்டில் சொல்ல தேவையில்லை, அடிச்சு தும்சம் பண்ணிட்டு வர. இப்போ ஓவர்சீஸ் ரேட்ஸ் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் எந்த படங்களும் பண்ணாத ஒரு சாதனையை தான் பார்க்கப்படுது. அது இல்லாம ஆந்திராவில் பார்த்தீங்கன்னாக்கா அறுபது கோடினா சும்மா கிடையாதுங்க. கிட்டத்தட்ட நூறு நூத்தி இருபது கோடிக்கு அவங்க வசூல் பண்ணாதான் அவங்களுக்கு பிரேக் ஈவனே ஆகும். அப்படி ஒரு அதிர்வலை ஏற்படுத்தியிருக்காரு. அது மட்டும் இல்லை, கர்நாடகாவில் ஒரு இருபத்தி ரெண்டு கோடி தான் நினைச்சிருந்தோம், இப்போ முப்பது கோடிக்கு வேலை போயிருக்கு. அதேமாரி கேரளாவில் பெரிய அமௌண்ட் கொடுத்து வாங்கியிருக்காங்களா, இன்னும் எவ்வளோன்னு வெளியே வரல. கண்டிப்பாக அங்கேயும் ஒரு முப்பது கோடி இருக்கும். கன்ஃபார்மாக வசூலில் வேட்டையாடிட போறாரு. அதாவது கூலி படம் இல்லைங்க, கூலி ஸ்ட்ரோம், அதாவது ஒரு புயல், கூலி புயல் கரையை கடக்க போகிறது அப்படின்றதான் சொல்லலாம். வசூல் புயல் நீங்கள் கண்டிப்பாக பாருங்க. வசூல் மழையில கூலி அப்படின்னு ஹெட் நியூஸ்ல வரும். நீங்கள் எழுதி வச்சிங்க, இது கண்டிப்பாக நடக்கும். நூறு நாடுகளில் வெளியாகுதுன்னா சாதாரண விஷயமாங்க. அதாவது கிரிக்கெட்ல தான் செஞ்சுரி அடிப்பாங்க. தலைவர் பார்த்தீங்கன்னா இங்கே இப்படியே செஞ்சுரி அடிச்சிருக்காரு. இவர் தான் record maker, one and only super star. Cricket என்ன வரைக்கும் தான் ஒரு தகவல். டி கே எஸ் ப்ரொடக்ஷன் இந்த பட துவக்க விழாவில் அந்த கிரிக்கெட் வீரர் கலந்துருக்காரு. இவர் பேரு ஷியாம் துபை அப்படின்னு சொல்றாங்க.
இவர்கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க, உங்களுக்கு பிடிச்ச நடிகர் யாருன்னு கேட்டதுக்கு எனக்கு ரெண்டு பேரும் பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதில் superstar rajinikanth, Thala Ajith. Super star ரஜினிகாந்துடைய கூலி படத்தை நம்ம ரோகிணி சினிமாஸில் எப்படி கொண்டாட போகிறதா இப்போ தகவல் வந்திருக்குன்னா, ஹெலிகாப்டரில் போய் மலர் தூவ போகிறாங்களாம் அப்படின்ற தகவல் வந்திருக்கு. எப்படி இருக்கும் தலைவர்? அப்பா மாசா இருக்கு. நீங்கள் சொல்லுங்க நண்பர்களே, தலைவருடைய கூலி படத்தை நூறு நாடுகளில் வெளியிட போகிறாங்க. ரோகிணி சினிமாஸில் ஹெலிகாப்டரில் போய் தலைவருக்கு மலர் தூவ போகிறாங்க. நீங்கள் எப்படி தலைவருடைய படத்தை கொண்டாட போகிறீங்க, எந்த தியேட்டரில் பார்க்க போறீங்க அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக subscribe பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.